அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருக்குருகைப்பிரான் பிள்ளை அவருடைய வரலாறு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். ஆஹ் அதற்கு முன்னாடி நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திருக்குருகைப்பிரான் பிள்ளான் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி. ஆசிரியருடைய பெயர் எம்பெருமானார். எம்பெருமானார் வந்து திருக்குருகை பிரான் பிள்ளானுடைய ஆசிரியரா சொல்லப்படுறாரு. தந்தையினுடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ பெரிய திருமலை நம்பி தான் திருக்குருகை பிரானுடைய தந்தையினுடைய பெயர். மகன்களா மூணு பேர் இருந்திருக்காங்க. பிள்ளை திருமலை நம்பி, ராமானுஜன், பிள்ளான். இதுல இந்த மூன்றாவதா வரக்கூடிய அந்த பிள்ளான் அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா திருக்குருகை பிரான் பிள்ளான். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ குருகேசர், குருகாதிநாசர் அப்படின்ற ரெண்டு பெயர் வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவாய்மொழிக்கு இவர் வந்து உரை எழுதினது இவருக்கு வந்து ஒரு பெருமையை தேடி தந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நூலையும் இயற்றியிருக்கிறாரு. திருக்குருகை பிரான் பிள்ளான் பரம ரகசியம் அப்படின்ற ஒரு நூலை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ திருக்குருகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் வந்து அவதார தலமான அந்த ஆழ்வார் திருநகரி தான் திருக்குருகை அப்படின்ற பெயர் உண்டு. பிரான் அப்படின்னா உதவி செய்தவன் அல்லது உபகாரம் செய்தவன் அப்படின்ற பொருள்ல அந்த பிரான் அப்படின்ற சொல்லாடலை பயன்படுத்தலாம். இந்த கலியுகத்துல அதுவும் பாரத பூமியில அவதரித்து வேத தமிழ் பாடி எல்லோரையும் உய்விக்க செய்பவர் அப்படின்ற அந்த அடிப்படையில இவருக்கு பிரான் அப்படின்ற பெயரை சூட்டியிருக்கிறாங்க. நம்மாழ்வாருக்கும் அங்க தவறா இருக்கு. நம்மாழ்வாருக்கும் தமது தன்னுடைய அந்த ஆச்சாரியரான திருக்கோட்டியூர் நம்பிக்கும் திருநாமமான திருக்குருகை பிரான் அப்படின்ற அந்த திருநாமத்தை தான் பிள்ளானுக்கு வந்து சாற்றி திரு குருகை பிரான் பிள்ளான் அப்படின்ற சொல்லால அழைச்சிருக்கிறாங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் வந்து பெரிய திருமலை நம்பியினுடைய திருமகனா அவதரிச்சிருக்கிறாரு. திருவாய்மொழிக்கான முதல் வியாக்கியானத்தை ரொம்ப சுருக்கமாகவும் அதே சமயத்துல தெளிவாகவும் செஞ்சிருக்கிறாரு. இதற்கு ஆறாயிரம் படி அப்படின்னு பெயரையும் வைத்திருக்கிறாரு. படி அப்படின்றது அளவு. தமிழ்ல ஒற்றெழுத்து நீக்கி முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களை கொண்டது ஒரு படி. அதை போல ஆறாயிரம் படிகளால ஆனதுதான் அந்த திருவாய்மொழிக்கான உரையை வந்து இவர் வந்து செஞ்சிருக்கிறாரு.
இதற்கடுத்து நான்கு அற்புதமான உரைகள் வந்து திருவாய்மொழிக்கு வந்திருந்தாலும் முதல் உரையை வந்து ஏட்டில் கொண்டு வந்த அந்த பெருமை யாருக்கு உரியது அப்படின்னா திரு குருகை பிரான் பிள்ளானுக்கு தான் உரியது. இவர் ஸ்ரீ பாஷ்யம் மற்றும் பகவத் விஷயத்துல வந்து ரொம்ப மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. ஒரு முறை வந்து ஸ்ரீபுத்தூர்ல இருக்கும்போது சோமாசி ஆண்டான் அப்படின்றவர்கிட்ட மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபாஷ்யத்தை வந்து கற்று தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த தகவலோட திருக்குருகை பிரான் பிள்ளான் பற்றிய பதிவு வந்து நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். நன்றி.